தூத்துக்குடி மாவட்டம் வெம்பூர் பகுதியில் விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டம் நடத்திய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினர் 38 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழரசன் வணக்கம். போராட்டத்தில் ஈடுபட்ட தமாக நிர்வாகிகளின் கோரிக்கைகள் என்னென்ன, கைதானவர்களின் பின்னணி குறித்து முழுமையான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
சங்கரேஸ்வரி வணக்கம். காட்டுப்பன்றிகள் தொல்லையால் பாதிக்கப்பட்டு வரும் விவசாய நிலங்கள் மற்றும் விவசாயிகள் காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட 38 பேர் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, எட்டயபுரம், விளாத்திக்குளம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் காட்டுப்பன்றிகள் தொல்லை ஆண்டுதோறும் அதிகமாக இருந்து வருவது வாடிக்கையாக இருந்து வருவதாகவும் விவசாய பயிர்களை முற்றிலுமாக நாசப்படுத்தி விடுவதாகவும் இதனால் விவசாயிகள் கடுமையான பாதிப்புகளையும் இழப்புகளையும் சந்தித்து வருவதாகவும் விவசாயிகள் வேதனையோடு தெரிவித்துள்ளனர். பயிர்களை சேதப்படுத்தி வந்த காட்டுப்பன்றிகள் தற்போது விவசாயிகளையும் தாக்க தொடங்கியுள்ளதாகவும் இதனால் விவசாயிகள் தங்களுடைய விவசாய நிலத்திற்கு செல்வதற்கு மிகுந்த அச்சத்தோடு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து காட்டு பன்றிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து விவசாயிகள் கோரிக்கை வைத்து போராடி வருவதாகவும் ஆனால் அரசு இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நிலையில் காட்டு பன்றிகளை கட்டுப்படுத்தும் வலியுறுத்தியும் காட்டு பன்றிகளால் சேதமடைந்த பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் காட்டு பன்றிகள் தாக்கி காயமடைந்த விவசாயிகளுக்கு நிவாரண உதவித்தொகை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினர் வடக்கு மாவட்ட தலைவர் ராஜகோபால் தலைமையில் தூத்துக்குடி மதுரை இடையிலான தேசிய நெடுஞ்சாலையில் வெம்பூர் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினரை சேர்ந்த 38 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்து அங்குள்ள தனியார் மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர். இந்த போராட்டத்தினால் அப்பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் சிறிது நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.